ஹாய் பிரண்ட்ஸ், நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து மகாபலிபுரம் கோவிலுக்கு போகிறோம். யுனிக்கா
கோவிலா?
பீச் போகிறோம். இந்தாங்க, ஹாய் சொல்லுங்க. எங்கடி ஒண்ணுமே தெரியல. பாரு மதனா புள்ள, மதனா மூஞ்சி காமி.
நாங்கள் போயிட்டுருந்தோம். இது எங்கன்னா சோழிங்கநல்லூர் தாண்டி ஈசிஆர் போகிற ரோட்டில் சிக்னல் போட்டிருந்தாங்களா, அங்கே நின்றுட்டுருக்கோம் இப்போ.
அப்பா பார்த்து ஓட்டிட்டு போங்கப்பா. நீங்க மண்டே ஆளுங்களே.
Costa Vista Vista Costa Vista அப்படின்னு என்னதுல?
காரில் போயிட்டுருக்கோம்.
கோஸ்டா
வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பீச் தெரியும் அந்த ஈசிஆர் ரோட்டில். இது வந்து அந்த உப்பு நீரை வந்து குடிநீராக பண்ணுவாங்களா, அது போயிட்டு இருந்துச்சு. இந்த சைடு தான் போகும். நீங்கள் போகும்போது பார்த்துட்டு
ரூட் அப்படியே வரும், நல்லா வரும், எடுக்க முடியாது, அப்படியே கேன்சல் ஆகும். அந்த பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
ஆனா அவங்களுக்கு அது தெரியாது, வண்டி வந்து புக் பண்ணணும் ஒண்ணு நிக்கணும் யோசிப்பாங்க. அதை நான் இப்படி சுத்தி திரும்பி இப்போலாம் இன்னும் கம்மி. இப்பயே இங்க இறங்கி இங்க இறங்கி பாருங்க.
ஆ, இங்க இறக்கி விட்டுருங்க.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா இன்னும் இருக்கிற கூட்டம் அதிகமாக தான் ஆகும். வண்டியெல்லாம் இன்னும் உள்ள அலோட் பண்ண மாட்டாங்க. அங்கேயே இறக்கி விட்டா எல்லா வண்டியும் அங்கேயே பார்க்கிங் மாதிரி செட் பண்ணுறாங்க.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போல்லாம் எங்கே கிளம்புனாலும் சாப்பாடு கட்டிட்டு வந்துடுறோம். சர்வீனா இங்கே பாரு. சர்வீனா, யுனிக்கா இவின்னு பாருங்க. இவினே, யுனிக்கா. ஓகே.
டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஒரு அஞ்சு பேர் போயிருந்தோம். ஆனால் ஃபாரின்ல இருந்து வர்றவங்களுக்குனா எயிட் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க.
<laughs> குரூப் ஃபோட்டோ இங்கே ஸ்டார்டிங்லேயே எடுத்துருங்க ஃபஸ்ட்டு.
அக்காவையும் சர்வினாவையும் பாருங்கள் என்ன பண்ணுதுங்கன்னு. ஐஸ்கிரீமை வாங்கி
எடுத்துட்டு வருவேன் நான்.
ஃப்ரண்ட்லேயே ஒரு மரம் இருக்கும். இதான் என்ட்ரன்ஸ். உள்ளே போகிறோம். போயிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து நல்ல ப்ளேஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு தடவை போயிட்டு பாருங்கள்.
நானும் வருவேன்.
ஆனால் வந்து ஒரு டூ டேஸ் அங்கே ஒன் டே ஸ்டே பண்ணுற மாதிரி போங்க. நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் தான் போனோம். அதனால் டைமே கிடைக்கல.
ஃபோட்டோவா?
ரெண்டு பிளேஸ்க்கு தான் போனோம் நாங்கள். நானும் எங்கள் அக்காவும் ஃபோட்டோ எடுத்தது. அப்புறம் நானும் என் ஹஸ்பண்டு, அது பிருந்தா பார், பிருந்தா விஜய். இது வந்து ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்தோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வந்து வீடியோ. ஃபோட்டோஸ்க்கு வந்து நல்லா இருந்துச்சு, எடுக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்து எப்படின்னா காலையில் வெள்ளனே கிளம்பிருங்க.
வெயிலத்தா
நாங்கள் மத்தியானம் தான் வீட்டிலேருந்து ஒரு மணிக்கு தான் கிளம்புனோம். அதனால தான் ரெண்டு பிளேஸ் பார்க்க முடிஞ்சிச்சு.
என்ன இவ்வளோ வெள்ளையா?
இன்னும் அந்த சைடு இன்னொரு சைடு போகவே இல்லை. அதனால் நீங்கள் வந்து போகிறதுனா காலையில் வெள்ளனே போனீங்கன்னா பார்க்கலாம் எல்லா பிளேஸும். நாங்கள் பிள்ளைகளை வச்சுட்டு கிளம்ப முடியலை. அதனால் இது நான், எங்கள் அக்கா நிக்கா, நான் எங்கள் ஹஸ்பண்டு எல்லாம் நிற்கிறோம். அப்புறம் இது பார்க்கவி எல்லாம் ஒரு குரூப் ஃபோட்டோ. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதான் இவ்வளவு போட்டோ எடுத்துட்டேன்.
ஆனால் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து நல்ல பிளேஸு. ஆனால் இந்த புள்ள குட்டிங்களை வச்சுக்கிட்டு நம்ம ஃபோட்டோ எடுக்கிறக்காட்டியும் ஒரு இடத்துல நிற்காதுங்க, இங்கிட்டு ஓடவும் அங்கிட்டு ஓடவும். அது மாதிரி நீங்கள் வந்து நடக்கும்போதும் பார்த்து நடங்க. ஏன்னா வந்து கல் கல்லாக இருக்கா, அது வந்து சரட்டி விட்டுருது. அதனால் பார்த்து நிதானமாக ஏறுங்க பொறுமையாக பார்த்து ஏறுங்க சரியா.
நந்தி எங்க அதுக ஃபோட்டோ எடுக்கிறாளுங்க?
நந்தி அது.
ம், தெரியலையே.
நாங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்தது. யானைலாம் அப்படியே நேச்சுரலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. வீட்டுக்காரர் பார்க்கவே உட்காந்துருக்காங்க. நாங்கள் தான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நிற்கிறோம். இந்த குகை மாதிரி இருந்துச்சு, அந்த உள்ள என்ட்ரன்ஸ் மாதிரி இருந்துச்சு. அதுலேருந்து வந்து ஏறணும். இதுலேருந்து ஏறினா ஒரு ஆள் தூக்கி விடணும். நாலு ஆயிடுச்சு இது பார்த்து முடிக்கிறதுனால. அது மாதிரி அந்த கோவில் வந்து ஆறு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள், என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போர்ட்ரேட்லேயே வீடியோ எடுத்துட்டதுனால தான் இப்படி இருக்குது. இனிமேல் இது லேண்ட்ஸ்கேப்பில் எடுக்கணும். நீங்கள் ஒரு தடவை போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்ட் ஒன்னோட வீடியோ தான். பார்ட் டூ வீடியோ நெக்ஸ்ட் இதில் போடுறேன், சரியா? பார்க்லாம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் தூரம் நடக்கணும். அது கொஞ்சம் பார்த்து நடங்க, சரிங்களா? டைம் ஆயிடுச்சுன்னு கட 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 கடன்னு பின்னாடி இருந்து வர்றோம். வந்து கொஞ்சம் இதெல்லாம் வந்து இருந்து அழகாக ரசித்து வரணும். கட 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 கடன்னு ஓடக்கூடாது. அதனால நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி போங்க, போயிட்டு பாருங்கள். பார்க்லாம் நல்லாயிருக்கு உட்காந்து பேசுகிறதுக்கெலாம். நான் அதெல்லாம் வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆனால் அந்த மலை மேலலாம் ஏறக்கூடாதுன்னு சொல்லி வாட்சரா அவங்கெல்லாம் இது சொன்னாங்க. சின்ன பிள்ளைங்கள மேலே ஏற்றி ஏற்றி ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அது வந்து சறுக்கி விட்ரும், சேஃப் இல்லை. அதெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா பார்த்து இது பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அழகாக இருக்குது, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. டயர்டில் கிளம்பணும் கிளம்பணுன்ட்டு வீடியோ அப்படியே பாதி ஃபோட்டோ எடுக்காமல்.
இங்க இங்கெல்லாம் எடுக்கவே இல்லை பாரு.
எங்க?
இந்த சென்டர்ல எல்லாம் இங்க மட்டும் தான் போனோம்.
சரி வாங்க, அடுத்த இடத்துக்கு போகலாம்.
யுனிக்காவை பாருங்கள் விளையாடுறான்.
இங்க பாரு பாப்பா.
ஜர்வினியை தூக்கி தூக்கி போட்டு விளையாடுறான் ஜெபி. எங்கள் அப்பா யுனிக்காவை தூக்கி சுற்றணும்னு நினச்சோம், அதனால்.
பாத.
அப்புறம் லாஸ்ட்டாக ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.